எழில் சுடர் சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. குட்டீஸ் எல்லாரும் வந்து அப்படியே குடுகுடுன்னு வந்து ஸ்வேதா ரூம்குள்ளே வந்து போகிறாங்க. ஆண்டி உள்ளே வரலாமா? சாரி சாரி சித்தி சித்திங்கிற மாதிரி கூப்பிட்றாங்க அந்த இருக்கிற எல்லாரும். உடனே வந்து சித்தியா இதை வேற சமாளிக்கணுமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, நாங்கள் உங்ககிட்ட வந்து பேசணும் தான் ரொம்ப ஆர்வமாக இருந்தோம். இத்தனை நாள் நீங்கள் எங்கே இருந்தீங்க, எந்த ஊரில் இருந்தீங்க, அப்படி இப்படின்னு ஆயிரம் கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. இதை எப்பட்றா பேசி சமாளிக்கிறது? சரி நான் உங்ககிட்ட அப்புறம் பேசுகிறேன், நீங்கள் போகலாம் அப்படின்னு சொன்னோன்னு வந்து, ஏன் சித்தி எங்களை பிடிக்கலையா உங்களுக்கு? அப்படியெல்லாம் இல்லை, நான் ஊர்லேருந்து வந்தேனா, ட்ராவல் பண்ணிட்டு வந்தேனா, அதனால தான் வந்து எனக்கு இப்படியெல்லாம் தோணுது போல், நான் தூங்கி எழுந்தா சரியாயிடுவேன், நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே, அதெல்லாம் இருக்கட்டும், நான் உனக்காக வந்து ஒரு கிஃப்ட்டு வந்து பண்ணேன் அப்படின்னு சொல்லி பேப்பரில் வந்து ஏதோ ஒன்று பண்ணி கொடுத்துருக்காங்க அந்த இடத்துல. நம்ம அஞ்சலிலேருந்து வீட்டில் இருக்கிற எல்லாரும், இதுவே நீங்கள் முன்கூட்டியே வந்து வரது எங்களுக்கு தெரிஞ்சிருந்தா கடையில் வந்து கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருப்போம் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல கொடுக்குறாங்க. இதனால் என்னமா இருக்குது, பேப்பர் தானே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொடுங்க, எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குங்கிற மாதிரி அந்த இடத்துல பிடிக்காமே வந்து வாங்குறாங்க. ஸ்வேதா அப்பான்னு பார்த்து பேசுகிறாங்க. குட்டீஸ் எல்லாம் நீங்கள் எங்கள் கூட வந்து விளாட வருவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னு வந்து, ஆ விளாட வருவேனே இப்போ நீங்கள் அப்படின்னு சொன்னோன்னு வந்து, சரி சித்தி நாங்கள் அப்புறமேட்டு வரோன்னு சொல்லி அபி வந்து அப்படியே வெளியில் போகலான் இருக்காங்க. உண்மையிலேயே தான் நீங்கள் டயர்டாகி சொல்கிறீங்களா, இல்லாட்டி எங்களை பிடிக்காம சொல்கிறீங்களா? அப்படியெல்லாம் இல்லைம்மா, நான் வந்து ரொம்ப தூரத்துலேருந்து வந்திருக்கேனா, அப்படி இருக்கும்போது அதனால தான் தூங்கி எழுந்தோன்னா சாயங்காலம் வந்து விளாட ஆரம்பிக்கலாங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து ஸ்வேதா வந்து சொல்லிட்டு அப்படியே வந்து எல்லோரும் வந்து போகிறாங்க போல இருக்குது. இந்த ஊருன்னு தான் சொல்கிறாங்க, அப்புறம் எப்படி அந்த ட்ராவலு நம்மளை பிடிக்கல போல இருக்கே அப்படின்னு சொல்லி தான் யோசிச்சுட்ருக்காங்க. அப்போன்னு பார்த்து அந்த பேப்பரை வந்து கசக்கி தூக்கி வந்து வெளியில் வந்து தூக்கி எறிஞ்சிடுறாங்க. இது நம்ம அஞ்சலி வந்து பார்த்துட்றாங்க. அதாவது பேப்பர் மட்டும் இப்படி இருக்கிறத வந்து அவங்க டிசைன் பண்ணி என்னமோ ஒரு பொருள் மாதிரி செஞ்சு கொடுத்துருக்காங்க. யார் இது இப்படி வந்து கிழிச்சு தூக்கி போட்டது? அப்போனா அவங்க தான் போட்டிருப்பாங்க, அவங்க கையில் தானே கொடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சோகமாகி கீழே வராங்க. அப்போன்னு பார்த்து என்ன ஆச்சுங்கிற மாதிரி அஞ்சலி பாப்பா கிட்ட வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க நம்ம சுடரு. என்ன சொல்கிறதுன்னு தெரில, அவங்க பேப்பரை வந்து கசக்கி தூக்கி போட்டாங்க. நாங்கள் வந்து இதை அவங்களுக்காக கஷ்டப்பட்டு செஞ்சோம் தெரியுமா, எங்களோட கனவு எல்லாத்தையும் வந்து அவங்க போக வச்சுட்டாங்க. ஸ்வேதா நிச்சயம் வந்து எங்கள் அம்மாவோட தங்கச்சியாக இருக்க வாய்ப்பே இல்லை. எங்கள் அம்மாவோட தங்கச்சின்னா அது ஒன்றை போல தான் இருப்பாங்க. நீயே வந்து எங்கள் அம்மாவோட தங்கச்சியாக வந்திருக்கலாம் போல இருக்கே, அவங்க இப்படியெல்லாம் பண்ணுவாங்க நாங்கள் நினச்சி கூட பார்க்கலங்கிற மாதிரி கோவத்தில் வந்து பேசுகிறாங்க நம்ம அஞ்சலி பாப்பா. அவங்க எந்த நிலைமையில் இருக்காங்கன்னு தெரியாமல் நம்ம பேசக்கூடாது, இது யதார்த்தமாக கூட ஆயிருக்கலாம்ல, அது எப்படி ரூமை விட்டு வெளியில் வந்து கிடக்கும், அதுவும் கொடுத்த ஒரு ஒரு நிமிஷத்துக்குள்ளேயே அப்படின்னு சொல்லும்போது, அஞ்சலி இந்த விஷயத்தை வந்து பெருசாக்காத, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. உடனே வந்து சரி நீ சொல்கிற சுடரு அப்படின்னு சொல்லி காமெடியாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க நம்ம அஞ்சலி கூட. அஞ்சலி வந்து இந்த விஷயத்தை மறந்து அப்படி சிரிச்ச முகமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ஸ்வேதா வந்து அவங்க ஃப்ரெண்டுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. ஏய் டிவியை பார்த்தியா அப்படின்னு சொன்னோன்னா, டிவியில் வந்து ஏற்கனவே அவங்க ஒரு வீட்டில் வந்து ஏதோ ஒன்று பண்ணிட்டு வந்திருக்காங்க போல இருக்குது. அந்த விஷயத்தை வந்து காட்டிகிட்டு இருக்காங்க.
நீ இப்போ எங்கே இருக்க? நான் இந்த வீட்டில் இருக்கேன். அந்த வீட்டில் வந்து என்னோடய ஃபோட்டோலேருந்து எதுவும் காட்டவே இல்லையே. அது மட்டும் இல்லாமல் சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜையும் வந்து நான் இல்லாமல் ஆக்கிட்டேன். அப்படி இருக்கும்போது என்னெல்லாம் ஈஸியாக அவ்வளோ சீக்கிரம்லாம் கண்டுபிடிக்க முடியாது அப்படின்னு சொல்லும்போது, உன்னை பற்றி இருக்கிற விஷயம் இந்த வீட்டுக்கு தெரிஞ்சால் என்ன பண்ணுவேன்? எல்லாரையும் நல்லபடியாக தூங்க வச்சுட்டு வந்துடுவேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ஸ்வேதா மட்டும் கேவலமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சரி சரி ஜாக்கிரதையாக இருந்துக்கன்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வைக்கிறாங்க. நல்லபடியாக இந்த ஆஃபர் வந்து முடிக்கணும், வெற்றிகரமாக வந்து பேசின அமௌண்ட்டை வந்து வாங்கிட்டு போயிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க ஸ்வேதா. ஒரு பக்கம் சாரதாம்மா வந்து காட்டுறாங்க. அவங்க வந்து தப்பிச்சு போகணும்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு இடத்துல வந்து ஒளிஞ்சிட்டு இருக்காங்க. டேய் அந்த அம்மாவுக்கு சாப்பாடு வாங்கிட்டு வந்து கொடுத்தியா? சாப்பாடு நல்ல சாப்பாடு தானே? ஆமாண்ணா நல்ல சாப்பாடு தான். அந்த அம்மா இருக்கிற வரைக்கும் தான் நமக்கு நல்லபடியாக வந்து பேமெண்ட்லாம் வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் நல்லபடியாக பார்த்துக்கணும்டா, வேலைக்கு வேலைக்கு சரியா பார்த்து போ சரியா அப்படின்னு சொன்னோன்னே ஒரு பையன் மாட்டுக்கும் கதவை திறந்துட்டு உள்ளே வந்து போகிறாங்க. எங்கடா போனாங்க அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது அந்த பையன் வந்து அப்படியே இந்த பக்கம் வரப்போ குடு குடுன்னு வந்து பின்பக்கமாக வந்து போகிறாங்க. நம்ம சாரதாம்மா கதவை வந்து திறக்க முயற்சி பண்ணுறாங்க. இதை வந்து சவுண்டு வந்து உள்ளே வந்து இருக்கிறவங்களுக்கு கேட்டுருச்சு போல இருக்குது. அவங்க வந்து அடிக்கலான்னு சொல்லிட்டு வரத்துக்குள்ளே வந்து டிஷிம் டிஷிம்னு சாரதாம்மா பண்ணனால அவங்க வந்து அசந்து வந்து கீழே வந்து தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. இவங்க வந்து எஸ்கேப் ஆகி வேக வேகமாக போகிறாங்க. இது உள்ளே இருக்கிற யாருக்கும் வந்து தெரியல போல். உடனே வந்து என்னடா ஆச்சு, போய் ரொம்ப நேரம் ஆச்சுன்னு சொல்லிட்டு அப்படியே உள்ளே வந்து பார்க்குறாங்க. அவன் அடிச்சு போட்டுட்டு இங்கேருந்து போயிட்டாங்க அப்படின்னு சொன்னோன்னே, என்னடா அவங்க அடிச்சு போட்டுட்டு போகிற அளவுக்கு நீ என்னடா பண்ணிக்கிட்டு இருந்த அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பின்னாடியே வந்து எல்லாரும் துரத்துறாங்க. பார்த்தா அவங்க ரொம்ப தூரம் வந்து போயிட்டாங்க. துரத்த முடியல போல இருக்குது. அங்கே இருக்கிற எல்லாரும் வேக வேகமாக வந்து போய்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம சாரதாம்மா அப்பன்னு பார்த்து ஏதோ ஒன்று ஆயிடுது. அவங்க வந்து அசந்து வந்து தூங்கிடுறாங்க. என்ன ஆச்சுன்னு தெரியலையே, இவங்க வேறு பேசாமல் இருக்காங்களே, நம்ம வந்து எழில இருக்கிற இடத்துல வந்து கொண்டு வந்து சேர்த்துருவோம், அவர் தானே இது மாதிரி விஷயத்தெல்லாம் வந்து ஃப்ரீயாக வந்து பண்ணி கொடுத்துக்கிட்டு இருப்பாப்ல அப்படின்னு சொல்லிட்டு எழில் இருக்கிற இடத்துக்கு வந்து கூட்டிகிட்டு வந்து போகிறாங்க. சாரதாம்மா நீங்களா, உங்களை தான் 2 மாதமாக காணுங்கிற மாதிரி எல்லாரும் சொல்லிட்டு இருந்தாங்க, நீங்கள் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இவங்களுக்கு இது மாதிரி பிரச்சனை தம்பி, அதனால தான் இங்கே கூட்டிகிட்டு வந்தோம், உங்களுக்கு தெரிஞ்சவங்களா, அப்போனா நீங்கள் பத்திரமா பார்த்துப்பீங்கன்னு சொன்னோன்னே எந்த இடத்துல என்ன பிரச்சனைங்கிற மாதிரி எழில்கிட்ட வந்து நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லி முடிச்சிடுறாங்க. சரிங்கிற மாதிரி அவங்களும் வந்து சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல நம்ம எழிலும் அதே மாதிரி வந்து எல்லா விஷயத்தையும் வந்து நல்லபடியாக வந்து பார்த்துக்கிறாங்க. சாரதாம்மா வந்து எழில் எழில் உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், உண்மையான விஷயம் பேசணும், உனக்கு தெரியாத விஷயம் ஏகப்பட்டது இருக்குங்கிறதான் சொல்கிறாங்க. அடுத்தது சொல்ல வரத்துக்குள்ளே வந்து அப்படி தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. சரிம்மா நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, என் இடத்துல இருக்கீங்க, நீங்கள் நல்லபடியாக பாதுகாப்பாக தான் இருப்பீங்கன்னு சொல்லிட்டு எழில் மாட்டுக்கு வீட்டுக்கு வந்து வராங்க. ஸ்வேதா வந்து அப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க. மனோகரியும் எப்படி இருந்தாலும் நம்ம வந்து ஜெயிக்கணும், கூடிய சீக்கிரம் எடுத்தோன்னே வந்து சொத்தெல்லாம் வந்து கேட்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டால், எடுத்தோன்னே சொத்தெல்லாம் கேட்டோன்னு வச்சுக்கேன் உன் மேலேயும் என் மேலேயும் சந்தேகம் வரும், ஒரு 20-30 நாள் போட்டோம் அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம், அவ்வளோ நாள் போச்சுன்னா வந்து நம்ம மாட்டிக்கிட்டா நிச்சயம் வந்து சாரதா வந்து என்கிட்ட தான் இருக்கா, அதனால் எந்த பிரச்சனையும் வராதுன்னு தான் மனோகரி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. எழில் வந்து வீட்டுக்கு வராங்க. சாரதா அம்மா பார்த்தேன்னு சொல்கிறாங்க. மனோகரி முன்னாடியும் ஸ்வேதா முன்னாடியும் ஒன்று அவங்க 2 பேருக்கு தூக்கி வாரி போட்டது என்னது, ஸ்வேதாவை வந்து நான் யாருங்கிற விஷயம் வந்து தெரிஞ்சிச்சுன்னா என்ன பண்ணுவீங்கன்னு மனோகரி கிட்ட வந்து கேட்குறாங்க. இரு அமைதியாக இருக்கட்டும், ஃபஸ்ட்டு வந்து எழில் என்ன சொல்கிறான்னு கேட்போம்னு சொல்லிட்டு மனோகரி வந்து யோசிச்சுட்டே இருக்கிறப்ப என்னப்பா சொல்கிற, சாரதாம்மா எப்படி இருந்தாங்க அப்படின்னு சொல்லும்போது நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லிடுறாங்க. எழில் நீ நல்லபடியாக பார்த்துக்க, அந்த அம்மா என்கிட்ட ஏதோ ஒரு விஷயத்த வந்து சொன்னாங்க, சுடர் சுடர்னு என்னமோ ஒன்று கேட்டுச்சு, ஆனால் என்னன்னு சரியாக வந்து கேட்கல, நல்ல வேளை அவங்க சுடர்னு தான் சொல்ல வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம மனோகரி உன்கிட்ட இத்தனை நாள் கழித்து ஏதோ ஒரு விஷயத்த வந்து சொல்லணும்னு நினைக்கிறாங்கன்னா அவங்க ஆள் மனசில் வந்து ரொம்ப நாளாக வந்து உங்ககிட்ட ஒரு விஷயத்த சொல்லணும்னா முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்கள வந்து பேச விடாமல் யாரோ ஒருத்தவங்க தடுத்துருக்காங்கன்னு மட்டும் தெள்ள தெளிவாக தெரியுதுன்னு கனகவழி பாட்டி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஓ, பாட்டி வந்து இதெல்லாம் வேற கண்டுபிடிச்சி சொல்லிகிட்டு இருக்காளா, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னு தெரிலங்கிற மாதிரி தான் ஸ்வேதாவும் ஒரு பக்கம் நம்ம மனோகரியும் திங்க் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. அவங்கள நல்லபடியாக பார்த்துக்கிறோமா, கூடிய சீக்கிரம் எல்லா உண்மையும் சொல்ல தானே போகிறாங்க, என் இடத்துல தானே இருக்காங்க, நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி தான் எழில் வந்து பேசுகிற மாதிரி காட்டி இந்த எபிசோடை வந்து அருமையாக மாதம் முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம். கூடிய சீக்கிரம் எழிலுக்கு வந்து எல்லா உண்மையும் தெரிய போகுது. அப்போ ஸ்வேதாவை அடித்து வீட்டை விட்டு துரத்த போகிறாங்க. இதுக்கு பின்னாடி இருக்கிற காரணம் எல்லாம் கண்டுபிடிக்கிறப்ப சுடர் தான் இந்துவோட தங்கச்சிங்கிற விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா அல்டிமேட்டாக இருக்க போகுதுன்னே சொல்லலாம்.